விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மனதில் இருந்த பாரமெல்லாம் குறைந்து ஆத்ம ரீதியான திருப்தி, பணவரவுக்கு குறை இருக்காது, முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது, எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயம். தொழில் ரீதியாக அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். தடைகள் தவிடுபடியாகும். பரபரப்புக்கு இல்லாமல் நிதானமாக எல்லா காரியத்திலும் உங்களுடைய ஈடுபாடு மற்றவர்களை பிரமிப்பாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அனுகூலம், அதில் சந்தோஷம். அந்த தொழில் வியாபாரம் எது சம்பந்தப்பட்டு பேசினாலும் அது கை கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த பண வரவு நிச்சயமாக கிடைக்கும். அதில் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் தவிடுபடியாக்கி அனுகூலம் ஏற்படுவதும் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது அதீத சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். சிறு தேகாரோக்கிய குறைபாடும் அலட்சியப்படுத்தாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் அனுகூலம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி தருவார்கள். உத்தியோகத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். மன அழுத்தம், விரயம், தேவையற்ற குழப்பம், எதையோ ஒரு பறி கொடுத்ததை போல் தோற்றமெல்லாம் காணப்படும். அவசரப்படுவது, கோபப்படுவது, யார் சொன்னாலும் கேட்காமல் இருப்பது போன்ற விஷயத்தில் தயவுசெய்து வேண்டாம். ஏனென்றால் சில கிரகங்கள் நம்மளை குழப்பத்தில் ஏற்படுத்தி நம்மளை தனிமைப்படுத்திவிடும். அப்பேற்பட்ட நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மன திருப்தி, ஆனந்தம், பணவரவு, புது தொழில், புது வியாபாரம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் டக்கென்று அனுகூலமான செய்திகள், மகிழ்ச்சியான முடிவுகள், டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய விஷயம் ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக இழுபறியாக இருந்த நிலைமை, பகையமைப்பில் இருந்த பாதிப்புகள் வெற்றி காணக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படுவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதி அற்புதமும் நம்பிக்கையும் ஏற்படுவது, உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, அனுகூலமான அமைப்பு, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீட்டில் தேவையில்லாத வாக்குவாதங்களையும் பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், உறவு முறையில் பதட்டத்தை இல்லாமல் எடுத்துக்கொள்வதும், புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இருப்பதும், தான் உண்டு தான் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வதும் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தில் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது அதி அற்புதத்தையும் அதி சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் சிக்கல்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மையான சூழ்நிலையும் அனுகூலமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது அதி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கணவன் மனைவிக்குண்டான காதல் அமைப்பிலும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் வியாபாரத்தில் சிக்கல்கள் தீர்வது அதி அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியம், எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறைவது, வழக்குகளில் வெற்றி ஏற்படுவது, முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருப்பது, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்துவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர தீரும் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது அனுகூலமான அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு மன திருப்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகளில் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் நிச்சயமாக ஏற்படும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக ஏற்றத்தின் அளவை பன்மடங்காக உயர்த்தும். வெளியிடத்தில் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் உறவில் கவனம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.